பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை எதற்காக பண்ணுறோம் அப்படின்னா, சில மனிதர்களால் நெகட்டிவான விஷயத்தையுமே செய்ய முடியும். இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சில குவாலிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான். என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை ஒரு வடிவத்தில் கொண்டு வந்து, ஆனால் பௌர்ணமிக்கு என்ன சக்தி இருக்குது அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் அது உங்களை விடுதலை ஆக்கிரும். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை எதற்காக பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ். நீங்கள் எல்லா மனிதர்களையும் பார்த்தீங்க அப்படின்னா, சில மனிதர்களால் நல்ல விஷயங்களை மட்டும்தான் செய்ய முடியும், சில மனிதர்களால் நெகட்டிவான விஷயத்தையுமே செய்ய முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சில குவாலிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் இல்லீகல் பிஸ்னஸே உங்களால் பண்ண முடியும். ஏன் அவங்களால அந்த பிஸ்னஸ் பண்ண முடியுது அப்படின்னா, அவங்களுடைய கிரக அமைப்பு, ஜாதக அமைப்பு அந்த மாதிரி. அதாவது அமாவாசைக்கு என்ன தன்மை அப்படின்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை ஒரு வடிவத்தில் கொண்டு வந்து உங்களை சிக்க வச்சிரும். உங்களை விடுதலை ஆக்குறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் பௌர்ணமிக்கு என்ன சக்தி இருக்குது அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் அது உங்களை விடுதலை ஆக்கிரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தங்களுக்கு மனநல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அமாவாசை நாள் நெருங்க நெருங்க பைத்தியம் முத்திருச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, இங்கே அமாவாசை வரும்போது சந்திரனுடைய ஒளி குறையும் போது இங்கே மனநிலை வந்து பாதிக்கப்படுது. ஏன் அமாவாசைக்கும் இந்த நிலவுக்கும் மனிதனுடைய மூளைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழில் நிலவுக்கு மதி அப்படின்னு பேர். மதி அப்படின்னா தமிழ்லேயே அறிவு அப்படின்னு சொல்கிறோம். அதான் மதி அழகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று அறிவழகன்னு பேர் வைப்பாங்க, இல்லைன்னா மதி அழகன் அப்படின்னு பேர் வச்சுருவாங்க. அப்போ அறிவுக்கும் மதிக்கும் சம்பந்தம் உண்டு. இந்த நிலவானது வளரும் பொழுது ஒருத்தங்களுக்கு அறிவானது நல்லா வளரும். இந்த நிலவானது தேயும் பொழுது அறிவு வந்து தேய்மானம் அடைஞ்சு அறிவீனமாகி கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிக்கிற நிலைமைக்கு போயிடும். ஓகே, இந்த பௌர்ணமி பூஜை எப்போ பண்ணணும், இதுதான் முக்கியம். இப்போ வந்து கேலண்டரில் பௌர்ணமி ஒரு நாள் அளவு இருக்குது அப்படின்னா அந்த ஒரு நாளுமே கோவிலில் வந்து பூஜை நடத்துகிறாங்க. ஆனால் உண்மையாக இன்னைக்கு தேதிக்கு நைட்டு 10:45 வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. இரவு நில ஒளி இந்த பூமியில் படும்போது மட்டும்தான் நீங்கள் பௌர்ணமி பூஜை செய்யணும். அதற்கு பேர் தான் பௌர்ணமி பூஜை. திதி பௌர்ணமி ஆயிருச்சு அப்படிங்கிறதுனால நீங்கள் காலையில் பௌர்ணமி பூஜை செய்யறது அவ்வளோ உத்தமம் இல்லை. இரவு தான் இந்த நிலவினுடைய ஒளி எனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்போ நான் ஒரு செயலை செய்யும் போதும், இந்த முதுகெலும்பு இப்படி நேராக உக்காந்துருக்கும் போதும் இந்த நிலவினுடைய ஒளி என் வியாதிகளை எனக்கு குணப்படுத்தும். நீங்கள் அந்த காலத்தில் பௌர்ணமி நில ஒளியில், அதாவது வெட்ட வெளியில தான் எல்லா கோவில்லையுமே பக்தர்கள் உட்காந்துருப்பாங்க. அடுத்த முறை நானுமே அதை செய்யலான் இருக்கேன்.
இந்த எல்லா கூரையும் எடுத்துட்டு வெட்ட வெளியில் மக்களை உட்கார வச்சு முழு நில ஒளியும் ஒருத்தங்க மேலே படும்போது அந்த பாடி வந்து சார்ஜ் ஆயிரும். இந்த பிரபஞ்சத்தில் அதிகமாக எங்கே நில ஒளி படுது அப்படின்னா திருப்பதியில் படுது. அதிகமாக ஒரு ஒளி படக்கூடிய இடத்துல மட்டும்தான் ஒரு கோவிலை அங்கே ஸ்தாபிப்பாங்க. அப்போ திருப்பதி அப்படிங்கிறது சந்திரனுடைய ஒளி அதிகமாக ஆதிக்கம் நிறைந்த பகுதி. உங்களுக்கு ஜாதகத்தில் சந்திரன் கூட கேது இருக்குது, சந்திரன் கூட ஒரு இருள் கிரகம் இருக்குது, சனி இருக்குது அப்படின்னா நீங்கள் திருப்பதி போகக்கூடாது. போனால் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு நெகட்டிவாக செயல்படுவார். கோவில்னு பார்த்துக்கிட்டனாலே ரெண்டே ரெண்டு தான், அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை. இதை விட்டால் முருகர் கோவிலில் சஷ்டி பூஜை. இந்த ரெண்டு நாட்களுடைய முக்கியத்துவம் அறிவு, மனநலம். ஏன்னா ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நாம் வந்து நாளைக்கு பிரதமையில் வந்து சிறப்பு வழிபாடு வச்சுருக்கோம். என்ன பண்ணுறோம் அப்படின்னா வெரி சிம்பிள், நில ஒளியில் இங்கே தண்ணி வச்சுருவோம். டைரெக்டாக மூன் லைட் வந்து அந்த தண்ணியில் விழுந்துடும். தண்ணிக்கு என்ன சக்தி இருக்குது அப்படின்னா தன்னுடைய அது மேலே என்ன ஆற்றல் படுதோ அதை தனக்குள்ளே கிரகிச்சு வச்சுக்கும். தண்ணிக்கு ஞாபக சக்தி உண்டு. நம்ம இப்போ கோவிலில் மந்திரம் சொல்கிறோம், கேளக்கியர் மந்திரம் சொல்லி அதை உங்கள் எல்லார் மேலேயும் தெளிக்கிறோம், அது தீர்த்தமாக மாறுது. அந்த தண்ணி என்ன பண்ணுச்சு அப்படின்னா இந்த மந்திரத்தை உள்வாங்கிருச்சு. இந்த மந்திரத்துக்கு இங்கே சக்தி இருக்குது. நீங்கள் எல்லாருமே மந்திரம் சொல்கிறீங்க, ஆனாலும் நான் மந்திரம் சொல்கிறேன் இல்லையா, இந்த மந்த்ராவுக்கு அதீத சக்தி இருக்குது. எதன் அடிப்படையில் அப்படின்னு கேட்டால், இந்த முதல் முதல் அப்படின்னு ஒரு ஆள் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு என்றைக்குமே சக்தி அதிகமாக இருக்கும். நமக்கே பார்த்தீங்கன்னா முதல் காதல் ரொம்ப அழகானது, முதல் குழந்தைக்கு மேலே எல்லாருக்குமே ஒரு அதீத பிரியம் இருக்கும். நான் முத முதல்ல இந்த கார் வாங்கினேன் அப்படிம்பாங்க. அதை சென்டிமெண்ட்டாக விற்கவே மாட்டாங்க. இது எங்கள் அம்மா எனக்கு முத முதல்ல கொடுத்தாங்க, நான் எத்தனை வயசானாலும் இதை நான் பத்திரமா வச்சுருப்பேன். அந்த முதல் முதல் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ரீப்ளேஸை நீங்கள் பண்ண முடியாது. அதை தாண்டி ரெண்டாவது பையன் எவ்வளோ அழகாக இருந்தாலும், முதல் பையன் மக்காவே இருந்தாலும் அம்மாவுக்கு முதல் பையன் மேலே தான் பாசமாக இருக்கும். ஏன்னா ஒன்றுமே இல்லாத இடத்துல இருந்து ஒன்று உருவாச்சு இல்லையா, அது வந்து பொட்டன்ஷியல் எனர்ஜி அதுக்கு அவ்வளோ ஜாஸ்தி. ஸோ நீங்கள் 1000 முறை மந்திரம் சொல்கிறதுக்கும் நான் ஒரே ஒரு முறை அந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கும் பொட்டன்ஷியல் எனர்ஜி அதை விட ரொம்ப ஜாஸ்தி. நம்மை மிகைப்படுத்தணும் அப்படின்னு இல்லை, எந்த விஷயம் முதல் முதல்ல நடந்திருக்கோ அதற்கு வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய தேர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனுடைய ஆற்றல், அதனுடைய கதிர்வீச்சு, அதனுடைய காஸ்மிக் எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்கும். இவ்வளவு பிரம்மாண்டமாக இன்னைக்கு சித்தர் கோவில் இருக்குன்னாலும் அதற்கு அதுதான் காரணம். ஒரு மனிதனை தேர்வு செய்யும் போது அவனுடைய முழு ஆற்றலையும் கொண்டு தான் இந்த பிரபஞ்சம் அவனுக்கு எல்லா செயல்பாடுகளையும் தீர்மானிக்கும். நீங்கள் அமாவாசை நாளில், பௌர்ணமி நாளில் ஏன் முதல்ல கோயிலுக்கு போகணும்?
அமாவாசை நாள் மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் இப்போ 2 நாள் வந்து உங்களுக்கு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு என்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை 3 நாள் தொடர்ந்து இருக்கோ கேலண்டரை திரும்பி பாருங்கள். அது அமாவாசைக்கு முந்தின நாள், அமாவாசை, அமாவாசைக்கு அடுத்த நாள், இவ்வளோதான் இருக்கும். இந்த 3 நாள் உங்கள் கோவத்தை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. கண்ட்ரோலே பண்ண முடியாமல், ஆனால் ஒரு 6 நாள் கழித்து அன்னைக்கு தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டோம், பேசாமல் இந்த பிரச்சனையை நான் மன்னிச்சு விட்டுருக்கலாம், நான் தான் பேசி பெருசாயிட்டேன். எப்போ புத்தி வரும் அப்படின்னா 6வது திதியில் புத்தி வரும். ஏன் முதல் திதியில் அமாவாசையில் வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா வராது. ஏன்னா அந்த சந்திரன் வந்து 0 ஆயிடுச்சு. அதனால அந்த காலத்தில் என்னன்னா, நீ அமாவாசையானா உனக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கும், நீ கோவிலில் வந்து அமைதியாக உக்காந்துரு. நான் கோவிலில் தான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னா என்னை எந்த சண்டை சச்சரவுக்கும் போக மாட்டேன், நான் எந்த தவறான காரியமும் செய்ய மாட்டேன். அதனால கோவில் இருக்கிறப்ப எனக்கு பிரச்சனையுடைய வீரியம் குறைவு. அதனால அமாவாசைக்கு கோயிலுக்கு போயிடணும். பௌர்ணமிக்கு ஏன் கோயிலுக்கு போகிறோம்னா, உருவான பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இந்த நிலவினுடைய ஒளி எனக்கு தேவை. அதை நான் ரிசீவ் பண்ணணும். இந்த உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்களும் இந்த ஒளியின் மூலம் தான் இயங்கிக் கொண்டே இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற எல்லா செல்களும், இந்த மொத்த பிரபஞ்சம், இதெல்லாம் பூமி சுற்றிக்கிட்டே இருக்கு இல்லையா? எந்த எனர்ஜியை வச்சு சுற்றுது அப்படின்னா லைட் எனர்ஜி தான். அதை என்னவா கன்வெர்ட் பண்ணுதுன்னா லைட் எனர்ஜியை ஹீட் எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி அவ்வளோதான். சோலார் பேனலே அதை பார்த்து தான் கண்டுபிடிச்சாங்க. தனக்குள்ள ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த ஹீட்னால அது சக்கரமாக சுற்றிக்கிட்டே இருக்குது இந்த பிரபஞ்சம். இவ்வளோதான். இந்த ஒவ்வொரு செல்களுக்குள்ளும் இந்த பிளானட்டோட ஒளி தான் காரணம். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா பௌர்ணமி நாளில் ஒரு மணி நேரம் முழு நில ஒளியில் அப்படி உட்காரணும். உட்காந்திங்கன்னா இந்த நில ஒளி உங்களுக்குள்ளே வரும், நீங்கள் ஆரோக்கியம் அடையலாம். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு சமாதானம் வந்து வெளியிருந்து யார் சொன்னாலும் என் மனசு வந்து ஏற்றுக்காது, என் மனசு வந்து சரியாகாது. ஆனால் ஒன்றே ஒன்று, என் மனதளவில் அந்த பிரச்சனை நீங்கிருச்சுன்னு நான் நம்பினேன் அப்படின்னா என் மொத்த பிரச்சனை இங்கே தீர்ந்துருச்சு. அப்போ பிரச்சனை வீரியம் அது பெருசாக இருக்குது சிறுசாக இருக்குங்கிறதெல்லாம் வெளியே இல்லை, எனக்கு உள்ளே தான் இருக்குது. அந்த உள்ளம் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆள் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரன். ஸோ சந்திரன் உங்களுக்கு சரியாக இருந்தார் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை தீரணும்னா பௌர்ணமிக்கு கோயிலுக்கு வந்து உட்காந்துருங்க. இல்லைன்னா எது பண்ணாலும் தப்பாக நடக்குது, இனிமேல் தப்பே நடக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா அமாவாசைக்கு போய் கோவிலில் உட்காந்துருங்க. இந்த நேரங்களில் நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அமாவாசை விரதம் இருக்கேன், பௌர்ணமிக்கு விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு அமாவாசையில் விரதம் இருக்கணும்? அமாவாசையில் முதல்ல இந்த வயிறு, இந்த உடம்புல என்னன்னா வயிற்றுக்குள்ளே நான் எதையாவது போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதை செரிமானம் பண்ணுறதுக்குன்னு மொத்த எனர்ஜியும் வயிற்றை நோக்கி உள்ளே போய் இதை போட்டு அரைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த எனர்ஜியை இது உடம்பு பூரா பரவி விடாது. அதனால தான் வெறும் வயிறாக இருக்குது அப்படின்னா எனர்ஜி முழுக்க இந்த உடம்பு ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கும்.
மொத்த கரண்ட்டையும் நான் வேஸ்ட் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். அதில் அமாவாசை அன்னைக்கு மாமிசம் சாப்பிடவே கூடாது, தவறுதலாக கூட அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் மாமிசம் சாப்பிட்றதுக்கும் அதை செரிமானம் பண்ணுறதுக்கு இங்கே அதிகப்படியான கலோரி இந்த உடம்பு செலவு பண்ணிருக்கும். அப்போ நான் மாமிசத்தை உள்ளே போட்டுட்டேன் அப்படின்னா அது ஜீரணம் ஆகுறதுக்கு அதிகப்படியான ஆற்றல் இந்த உடம்பு செலவு பண்ணும். ஏற்கனவே எனக்கு பிரச்சனை, இதில் மாமிசம் வேற சாப்பிட்டுட்டுனா இன்னும் இந்த உடம்பு பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அமாவாசை அன்னைக்கு மாமிசம் சாப்பிடக்கூடாது. பௌர்ணமியில் சாப்பிடலாமா? பௌர்ணமிலையும் சாப்பிடக்கூடாதுன்னு தான் அர்த்தம். நீங்கள் மாமிசம் சாப்பிட்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரே ஒரு நாள். ஏன் அதுவுமே ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்றோம் அப்படின்னா, சூரிய ஒளிக்கு மட்டும்தான் இந்த மாமிசத்தை சீக்கிரமாக எரித்து காணாமல் பண்ணக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. எல்லா கறி நாள்லையுமே கறி சமைப்பாங்க. கறிக்கு வந்து கறி கடைக்கு போகிற அந்த ரகரம் அல்ல, கறி அடுப்பு கறி இருக்கு இல்லையா, அந்த ரகரம் தான் கறி நாள் அப்படின்னு இருப்பாங்க. கறி நாள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதிகப்படியான சூரிய ஒளி அன்னைக்கு பூமியை நோக்கி வருது. நீங்கள் என்ன வயிறுக்குள்ளே போட்டாலும் அது ஜீரணம் ஆயிரும். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் என்ன மாமிசம் சாப்பிட்டாலும் அது உங்களுக்கு ஜீரணம் ஆயிரும். சனிக்கிழமை சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு அப்படியே நேர் உல்டாவாக மாறும். மொத்த எனர்ஜி அந்த சூரியன் கிட்ட இருந்து வந்துச்சு பார்த்தீங்களா, அவ்வளோ எனர்ஜியும் இந்த உடம்புல இருந்து ப்ரொடியூஸ் பண்ணி தான் அந்த பொருளை அது செரிமானமே பண்ணும். எவ்வளோதான் அது இந்த உடம்பு ப்ரொடியூஸ் பண்ணும், அது பண்ணி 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 டயர்ட் ஆயிரும். அதனால பிரியாணி சாப்பிட்ட அன்னைக்கு உங்களுக்கு எந்த வியாதியும் வராது. இதையே ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா 6 மாதம் கழிச்சு உங்கள் பாடி டோட்டலாக டேமேஜ் ஆயிரும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் ரிஷிகள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே சைவத்துக்கு மாறிட்டாங்க. நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் மாமிசம் சாப்பிட்றத தவிர்த்துருங்க. சனி பகவானுடைய சனிக்கிழமை நாட்களிலும் நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாமே இருள் கிரகம். இருள் கிரகத்துக்கு இவ்வளோ அதீத வல்லமை கிடையாது. நீங்கள் என்னயாவது உள்ளே போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அமாவாசைக்கு கோவிலில் இருக்கணும், பௌர்ணமிக்கு கோவிலில் இருக்கணும், இந்த முதுகுத்தண்டு நேராக இருக்கணும், இந்த நில ஒளி உங்கள் மேலே படணும். இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா மென்டலி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் வரட்டும், பார்த்துக்கலாம், நான் இந்த பிரச்சனை என்னால் தீர்க்க முடியும், எனக்கு கடவுள் பலம் இருக்கான், என்னால் செய்ய முடியும், இந்த மாதிரி பாசிட்டிவாக வரும். இது இல்லை அப்படின்னா என்னால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியல, சூசைட் பண்ணிக்கலான் இருக்கேன், எங்கேயாவது போயிடலான் இருக்கேன், என்னால் வீட்டுக்குள்ளேயே கால் எடுத்து வைக்க முடியல, இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலே பிரச்சனை, ஆஃபீஸுக்கு போனாலே பிரச்சனை, வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்கேன், இல்லைனா கோயில் இருக்கிற வரைக்கும் நான் நிம்மதியாக இருக்கேன், இப்போ வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன், போனால் அந்த பிரச்சனை அங்கே ஸ்டார்ட் ஆயிரும், அதனால இங்கேயே இருந்துடலாம், இல்லை வேற எங்கேயாவது போயிடலாம், ஆனால் வீட்டுக்கு மட்டும் போகக்கூடாது. என்ன பாதிச்சதுன்னா இந்த மனசு பாதிச்சிருச்சு. இந்த மனசு இந்த வீட்டில் இருந்து அது பிரச்சனையே மேற்கொண்டு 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 இப்போ இந்த உடம்பு என்ன ஆகுது அப்படின்னா அந்த வீட்டை பார்த்த உடனேயுமே பயப்படுது. ஒரு குட்டி நாய் நான் வளர்க்குறேன், அதை அடிச்சுட்டேன் அப்படின்னா அடுத்து நான் குச்சி எடுத்தாலும் அந்த நாய்க்கு வந்து பயம் வந்துடும், இல்லை இவன் அடிச்சிருவாங்க, அது உடனே அமைதியாக இருக்கும்.
அப்போ இந்த மனசு தொடர்ந்து பிரச்சனைகளே சந்திச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த இடத்த பார்த்து பயப்படும். இந்த பயம் நீங்கிறதுக்கும் நீங்கள் நில ஒளி தான் ரிசீவ் பண்ணணும். வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுங்க, ரொம்ப நல்லது. கடவுள் கோயிலுக்குன்னு நீங்கள் எப்போ வரீங்களோ வெண்ணாடை மட்டும்தான் நீங்கள் உடுத்த வேணும். நீங்கள் உடுத்திட்டு பௌர்ணமி பூஜை அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்ம சித்தர் கோவிலில் பௌர்ணமி அன்னைக்கு நில ஒளியில் தண்ணி வச்சு அடுத்த நாள் காலையில் 5 to 6 இந்த தண்ணீருக்கு நம்ம கேளக்கியர் மந்திரம் சொல்லி தீர்த்தமாக மாற்றி உங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறேன். இங்கே வந்து தான் வாங்கணுமா அப்படின்னு இது அவசியமே இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டிலேயே இதே சோதனை முறையை செஞ்சு அந்த தண்ணிக்கு உரு ஏற்றி முகம் கழுவுனீங்க அப்படின்னா, முகம் ஏன் கழுவுறோம் அப்படின்னா இந்த இடத்துல எல்லாம் இந்த மூளையினுடைய நரம்புகள் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. இது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாரும் இப்போ கண்ணை மூடுங்களேன். கண்ணை மூடிட்டாலும் இந்த லைட்டை ஆஃப் பண்ணால் நமக்கு தெரியும் வெளியே வெளிச்சம் இருக்கா இல்லையா அப்படின்னு. நம்ம பெட்ரூமில் தூங்கிட்டு இருப்போம், யாராவது லைட்டை போட்டாங்கன்னா நமக்கு ஒரு வெளிச்சம் தெரியும், லைட் போட்டிருக்குன்னு தெரியும். லைட் ஆஃப் பண்ணால் ஆஃப் பண்ணுன்னு தெரியும். கண்ணு தான் மூடி இருக்கு இல்லையா? பட் எப்படி வெளிச்சம் கண்ணில் பட்டோன்னு நமக்கு உணர்ந்தோம் அப்படின்னா, இந்த கண்ணை சுற்றி இங்கே இருக்கக்கூடிய பார்வை நரம்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பார்வை நரம்புகளுக்குமே ஒளியை ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அது இருக்கிறதுனால தான் நீங்கள் கண்ணே மூடி இருந்தாலும் இப்போ லைட் ஆஃப் பண்ணால் எனக்கு தெரியும். இந்த கையை அசைவு கூட இந்த நிழல் என் கண்ணு மேலே விழுந்த உடனேயும் இங்கே ஒரு நிழல் இருக்குன்னு என் கண்ணு சொல்லுது. இந்த முகத்தை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பார்வை நரம்புகளுக்கு வெளிச்சத்தை கடத்தக்கூடிய சக்தி இருக்குது. அதனால அந்த தண்ணீரை நீங்கள் முகம் கழுவும் போது இந்த நரம்புகள் எல்லாமே தூண்டப்படும். இது தூண்டி ஒவ்வொன்றுக்கும் பார்வை இந்த வெளிச்சத்தை உணரக்கூடிய சக்தி, இந்த மூளைக்கு சிக்னலை அனுப்பக்கூடிய சக்தி ஒவ்வொன்றா உள்ளே அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கும். ஒரே நாளில் வியாதி சரி ஆயிராது. பட் இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்கள் உடம்பு சார்ஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். 6 மாதம் கழித்து, 6 மாதத்துக்கு முன்னாடி அந்த குழந்தை எப்படி இருந்துச்சு, 6 மாதத்துக்கு பிறகு எப்படி இருக்குதுன்னு நீங்கள் ஒரு அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஆட்டிசம் குணமாகும் அப்படிங்கிறது கூட நான் கேரண்டி கூட வேண்டாம். ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த குழந்தைகள்கிட்ட ஒரு அட்டென்ஷன் இல்லாமல் இருந்தது. இப்போ அந்த குழந்தைகள்கிட்ட ஒரு அட்டென்ஷன், கூப்பிட்டா வராங்க, கூப்பிட்டா திரும்பி பார்க்குறாங்க, உட்காருனா உட்காராங்க. இந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும். இதை இங்கே வந்து நீங்கள் செய்யணும் இல்லை, இன்னும் வழிமுறை, ஒரு கண்ணாடி பவுல் வாங்கிக்கோங்க. முழு நில ஒளியில் இரவில் வச்சு காலையில் எந்திரிச்சு நீங்கள் மூஞ்சி கழுவுங்க. இது ரொம்ப நல்லது. இந்த கண்களுக்கும் நீங்கள் இந்த கண்ணை கழுவுறதுமே ரொம்ப நல்லது. தண்ணீர் வந்து ஆரோ வாட்டர் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. ஆற்று தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஆரோ வாட்டரில் உயிர் அணுக்கள் எதுவுமே அங்கே இருக்காது, உயிர் சக்தியே இருக்காது. அதனால் ஏன்னா நிறைய பேர் இதை பண்ணி பார்த்து சார் எனக்கு ரிசல்ட் இல்லைன்னு சொன்னாங்க. அவங்கள நீங்கள் என்ன தண்ணி பயன்படுத்துனீங்க அப்படின்னு கேட்டால், ஆற்று தண்ணி பயன்படுத்தினவங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது, இந்த ஆரோ வாட்டர் யூஸ் பண்ணவங்களுக்கு ரிசல்ட்டு கம்மியாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு கடையில் வாங்கின இந்த மினரல் வாட்டர், ஆரோ வாட்டர் இது எதையுமே யூஸ் பண்ணாதீங்க. போர் வாட்டருமே யூஸ் பண்ணாதீங்க. ஆற்று தண்ணி பெஸ்ட். அது கிடைக்கலன்னா போர் தண்ணிக்கு போங்க, அது கிடைக்கல அப்படின்னா ஆரோ வாட்டர் போங்க. ஆனால் சதவீதம்னு பார்த்தீங்கன்னா இது 100%, இது 60%, அது வந்து ஒரு 30%, அவ்வளோதான். ஆற்று தண்ணி தான் பெஸ்ட். தண்ணிக்கு வந்து அழுக்கே ஆகாது. அதில் எவ்வளோ கிருமி உள்ளே இருந்தாலும் தன்னைத்தானே அது பியூரிஃபை பண்ணிடும். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த பொருளும் வச்சு தண்ணியை பியூரிஃபை பண்ணி அதை உள்ளே அனுப்பணுங்கிறதே இல்லை. ஒருவேளை தண்ணி மாசாக இருந்தால் கூட அதை பியூரிஃபை பண்ண வேண்டிய வேலை இந்த சிறுநீரகத்தினுடையது. அதை கடவுள் சரியாக தான் படைச்சிருக்கு, அதை தான் வேலையை பண்ணிடும். நீங்கள் தப்பாக எந்த இன்புட்டும் உள்ளே கொடுக்காம இருக்கிறதே நல்லது. ஓகே, ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி முடிஞ்சு அடுத்த திதி பிரதமையில் நம்ம கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானத்தில் ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இந்த சிறப்பு தீர்த்தம் கொடுக்குறோம். வரீங்க, தீர்த்தம் வாங்குறீங்க, ஐயாவை நமஸ்காரம் பண்ணுறீங்க, கிளம்புறீங்க. 10 நிமிஷம்தான். வர முடியல அப்படின்னா இதே வழிமுறையை நீங்கள் வீட்டில் இருந்து செய்யுங்க. இப்படி செய்யும்போது உங்கள் மனம் எவ்வளோ பாதிப்படைஞ்சிருந்தாலும் அது தெளிவு பெறும். ஆட்டிசம் இருந்தாலும் குணமடையும். எனக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்கே, முடிவு எடுக்க முடியல, சிறந்த முடிவு எடுக்கக்கூடிய திறன் உங்களுக்கு வரும். நான் படிக்கிறேன், எனக்கு ஞாபகத்திலே இருக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த மூளை சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் சந்திரன் தான் காரகன். அவருக்கு வந்துட்டார் அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து சரியாயிரும். கேளக்கியர் சித்தர் நமோ நமக.